துலா தனுசு. அப்ப 42 43ன்னா மகரம் மட்டும் கும்பத்துக்கு வந்துருச்சு. புரிஞ்சுக்கலாமா? கும்பத்துக்கு வந்துருச்சு. அப்ப கும்பத்துல சனி சனி போடு. ராகு பிறக்கும் போது சிம்மத்துல இருக்கிறார். 18 18 36 முடிஞ்சுது. அடுத்து 37 36 ஒரு ஒன்றரை ஒன்றரை சேர்த்துங்க. 43 வரைக்கும் கொண்டு வாங்க. எங்க வருவாரு? 36 அடுத்தது 7 வருஷம் கூட்டுங்க. 36 ஒரு 7 43. அப்ப 7 வருஷம் வரணும்னா 4 இடத்துக்கு 4 தனுசுல வந்துட்டே ராகு. இந்த ராகு சனி குரு எல்லாம் இங்க வந்துட்டாங்க. கரெக்டுங்களா? ரைட். இவங்க எல்லாம் இங்க வந்துட்டாங்க. இதுக்கு பதிலாக கேள்வி மார்க் போடுங்க. இந்த மாச கிரகங்கள் எல்லாம் கணக்கு போட வேண்டாம். ராகு கேது குரு சனி இவங்க போட்டீங்க. இப்ப தூக்கி என்ற விருச்சிக லக்கணம் பிறந்த லக்கணத்துக்கு விருச்சிகத்துல வைங்க. எனக்கு ரெண்டுல ராகு தோஷம் இருக்கா? எனக்கு ரெண்டுல ராகு இருக்குது இப்போ. கரெக்டுங்களா? பிறந்த லக்கணத்துக்கு எனக்கு ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்குது. அதுக்கடுத்து 4 சனி இருக்குது. 4ஆம் இடம் கும்பம். 30 வருஷமா வீடு வாங்காம இருக்கிறது. சனி கும்பத்துல போனதுக்கு அப்புறம் ரெண்டு வீடு வாங்கியிருக்கேன். எப்படி? என்னங்கய்யா? 4ஆம் இடத்துல விருச்சிக லக்கணத்துக்கு பிறந்த லக்கணத்துக்கு அந்த சனி கரெக்டா வந்து இப்ப கும்பராசியில இருக்காரு. அப்ப விருச்சிக லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி ஆட்சி. கரெக்டுங்களா ஐயா? அப்ப 4 குடைவர் ஆட்சி. அப்ப 4 குடைவர் ஆட்சியா இருக்கும் போது இப்போ சொன்ன இடமே ரெண்டு கிடைச்சதுனால இந்த சனி இவ்வளவு வருடம் கலந்து வந்து அவரோட சொந்த வீட்டுக்கு போகும்போது நம்மளுக்கு வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காரு. கரெக்டுங்களா? இது வளரும் ஜாதகம்.
லக்னாதிபதினா இன்னைக்கு சிம்மத்தில் தான் இருக்கு.
சிம்மத்தில்
சிம்மத்தில் நேர் பார்வையில் மன நிலை
அடுத்தது குரு எங்க இருக்காரு சொன்னீங்க? மீன ராசியில. மீன ராசியில் இருக்கக்கூடிய குரு விருச்சிக லக்னத்துக்கு 5 குடைவர் யார் வருவா? 5 குடைவர் எங்க வரும்? மீனம். அம்மா இதை கவனிங்க. மீனத்துல குரு விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி ஆட்சி. 13 வருஷத்துக்கு முன்னாடி 27 லட்சம் ரூபாய் போட்டு ராஜகோபுரம் கட்டி வச்சார். கட்டி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சோம். 1 கோடி ரூபாய் வசூல் பண்ணி என்னுடைய 27 லட்சம் செலவு பண்ணி ராஜகோபுரம் கட்டி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண குலதெய்வ கோயில். அதுல ஒரு பிரச்சனையினால எல்லாரும் வெளியே வந்துட்டோம். வர்ற ஆவணி மாசம் 6ஆம் தேதி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரத்துல இருந்து பானலிங்கம் சாமி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறோம். புதன்கிழமை அன்னைக்கு 7 மணியிலிருந்து 7:15க்குள்ள அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ற குலதெய்வத்தை. அப்ப 5 குலதெய்வ ஆட்சியா இருக்குது. இப்ப குலதெய்வம் வேலை செய்தா?
அஞ்சாம் அதிபதி முதல் குழந்தை, அஞ்சாம் இடம்ங்கிறது இதான் அவரை உலகத்துக்கு பத்தி அறிமுகப்படுத்துற எல்லாமே வருதா? அஞ்சாம் இடம் குலதெய்வம், அஞ்சாம் இடம் தான் முதல் குழந்தை, அஞ்சாம் இடம் தான் பூர்வீகம். பூர்வீகத்துல கோயிலை வந்து வைக்கிறான். இப்ப வளரும் ஜாதகத்தை போட்டு பார்த்தா ஒரு இன்ட்டு கூட மாறாம இருக்கா. ஐயா சொல்லுங்க. இப்ப நாம கரண்ட்ல திசாபதி பார்த்துக்கிறோம். ஆனா கரண்ட்ல உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எவ்வளவு கடந்து வந்தீங்கன்னு செக் பண்ணுங்க. கரெக்டா இப்ப வருஷ கிரகமெல்லாம் இந்த ஏரியாவில் இருக்குதுல்ல, எனக்கு இருக்கு இல்லைங்களா? அப்ப எனக்கு ரெண்டு இடத்துல ராகு இருக்குது. அப்ப ரெண்டாம் இடம் தான் ராகு. ராகுங்கிறது விஷக்கூடியது. இந்த வருஷம் நம்ம கெட்ட வாக்கு சொல்லக்கூடாது, சொன்னா பழிச்சிடும். பாகிஸ்தானத்துல போய் பாம்பு விஷ பாம்பு வந்துருக்குது, யாருக்கும் நம்ம சாவ கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாமளே பிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி ஜாதகத்தை நீங்க போட்டு பார்த்தா நம்மளை பத்தி நம்ம எவ்வளவு வேணா ஆராய்ச்சிடலாம்னு சொல்றேன். என்னங்கம்மா இப்படி ஜோசியத்தை நீங்க கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி இப்ப ஏழரை சனி நடக்குது நடக்குதுன்னு ஜாதகம் பார்க்க யாரு போனாலும் ஏதாவது ஒரு கழுத்தடி விழுந்தாருன்னா, நான் அன்னைக்கு சொன்னேன் ஏழரை சனி விழுந்துட்டீங்கன்னா அவன் ஏழரை வருஷத்துல கழுத்தடி பண்ணுவான். நான் அன்னைக்கே சொன்னேன்லங்க பார்த்து போங்கன்னு, எத்தனை நாளைக்கு பார்த்து போவீங்கன்னு. எனக்கு நிதானமா கால் எடுத்து வச்சு எப்ப போறதுன்னு அப்ப முடியாது. அப்ப இவருக்கு பிறக்கும் போது இருக்கிற கிரகம் அது கரண்ட்ல வளர்ந்து வந்து பார்க்கும்போது அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொன்னா, நீங்க பொண்ணு பார்க்க போகும்போது அதுதான் நம்ம ஆரம்பிச்சோம், எதுக்கு டாபிக் போயிடுச்சு. பொண்ணு பார்க்க போகும்போது ஒரிஜினல் டேட்டா பார்த்து கொடுத்துருவீங்களாமா? பொருத்த பார்க்கறது ஒரிஜினல் கொடுத்துருவீங்க, டேட்டா பார்த்து டைமு பேரு ஊரு எல்லாமே கொடுத்துருவீங்க பொண்ணு பார்க்கறது. சரி, அப்ப பிறக்கும் போது ஒரிஜினல் டேட்டா பார்த்து கொடுத்தீங்க. அப்ப பிறக்கும் போது நீங்க குழந்தையா இருந்திருப்பீங்க. இதுதான் ஒரிஜினல் குழந்தை, இதுதான் ஒரிஜினல் டேட்டா பர்த். இந்த குழந்தைக்கு நீங்க பொறுத்து போட்டு கொடுங்க, இந்த குழந்தைக்கு பார்த்து கல்யாணம் பண்ண நீங்க சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. இப்ப கரண்ட்ல இருக்கிற போட்டா தானே கொடுக்குறீங்க. அப்ப ஏன் நீங்க கரண்ட்ல இருக்கிற பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறேன். என்னன்னா நீங்க இப்ப பொண்ணு எப்படி இருக்கு நான் பார்த்தப்ப நான் சரி சொல்லுவேன்னு சொல்றதுக்கு டேட்டா பர்த் பார்த்தா சம்மதிச்சுக்கிறீங்க. குழந்தையா இருக்கிறது வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் கட்டிக்கிற ஒரிஜினல் தான் சொல்லிட்டீங்கன்னு யோசிக்காம கட்டலாமல்ல, அதே பொண்ணை பார்த்துட்டு கட்டிக்கிறேங்கிறீங்கன்னு. அப்ப இப்ப வந்து கரண்ட்ல அந்த பொண்ணு நான் குழந்தையில இருக்கும்போது இப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியணுமல்ல அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உங்க ஜாதகத்துல இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். என்ன ஐயா இது சரியான பாயிண்ட். இது எப்படி எடுக்க போறீங்கன்னு தெரியல. ஆனா புடிச்சிட்டீங்கன்னா இப்ப நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கிற இடத்த பிடிச்சா கரெக்டுங்களா? என்னை அறியாம இத்தனை வருஷம் பூர்வீக கூட போக முடியல, இப்ப போக வைக்குது. குலதெய்வத்தை வந்து செஞ்சு வச்சுட்டு பின்னாடி இருந்தோம், எத்தனையோ பிரச்சனை தாண்டி வந்தோம். இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் உடைச்சு சாமி கும்பிட போறோம். அப்போ நம்ம வீடு வாங்குறதுக்கு திசாபுத்தியே காரணம் இல்லை, அன்றைய கோச்சாரமே அந்த கரண்ட்ல வளர்ந்ததே இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அப்போ ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் எல்லா கிரகங்களும் பிறந்ததுல இருந்து அப்படி நகர்ந்து ஒரு இடத்துல இருக்குது. இந்த இடத்த பாருங்கன்னு சொல்றேன்.
அட்சய பத்திரி
எதுவுமே வேண்டாம், எப்படி வேண்டாம், உங்களுக்கு ஒரு பேரே கிடையாது. இப்ப நீங்க எங்கெங்க எல்லாம் கிரகம் பிறக்கும்போது இருந்து வயசு கணக்கு போட்டு அந்த கிரகம் போட்டு வச்சுக்கோங்க, அந்த கோயில் போயிட்டு வாங்க. நீங்க அந்த கோயில் போயிட்டு வாங்க. இப்ப எனக்கு 4 சனி இருக்குதாங்களா? சனி எனக்கு யோகத்துக்கு வீடு கொடுத்தாரா? திருநள்ளாறு கோயிலுக்கோ உச்சகோயிலுக்கோ போய் சாமி கும்பிட்டு வந்தா இன்னும் 4ஆம் பாவத்துல அந்த சனி போறதுக்குள்ள இன்னும் 2 வீடு கொடுத்தாருன்னு வாங்கிட்டு விட்டுருவோம். ஏன்னா போனதுக்கு அப்புறம் திரும்பி 9 வருஷம் ஆகுமே. என்னங்க? அதனாலதான் சனி என்னைக்குமே கொடுத்தாருன்னா, சனி என்னை கொடுத்தாலும் அந்த சொத்து அழியாது. ஏன்னா அவர் மெல்லமா நகர்ந்து நிதானமா யோசிச்சுதான் ஒரு விஷயம் யோகம் செய்வார். மற்ற கிரகம் எல்லாம் கொடுத்து பிடிக்கும், சனி பகவான் கொடுத்தது மட்டும் நிலையாது. அப்போ நீங்க இப்படி வர்றதுல இப்ப கரண்ட்ல எந்தெந்த கிரகம் இருக்குதோ அந்த கோயில் போயிட்டு வந்தா அந்த நேரம் அந்த கிரகம் ஆக்டிவேட் பண்ணும் போது நம்ம உடம்புக்கும் அந்த பவர் கிடைக்கும். அது மூலியமாக நம்ம வளரலாம்னு சொல்லுவோம். அப்ப இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதா இல்லையான்னு சொல்லுங்க. கரெக்டுங்களா ஐயா? எப்பவுமே நீங்க காலையில எந்திரிச்சு, நான் அடிக்கடி ஒரு மீட்டிங்ல சொல்லுவேன், இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த லக்னம் உள்ளவர்கள் தான் இன்றைக்கு வருவார்கள். இப்படிக்கு உங்க பேர் போட்டுச்சு, தேவை பேரே போட்டுச்சு. எனக்கு இன்னைக்கு பேர் போட்டு வைங்க. அவர் அப்படியே மஞ்ச பையன் வருவார், வந்து கிடுகிடுன்னு பார்ப்பாரு, என்ன எட்ட நட்சத்திரமே இருக்குதுன்னு பாரு. ஆஹா, இங்க ஏதோ வேற விஷயம் இருக்க மாட்டேங்குதுன்னு கேட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருப்பாரு. சரி பார்க்கலாம்னு நீங்க பார்ப்பீங்க. எதுக்காக இதை சொல்றேன்னா, இன்னைக்கு உத்தர நட்சத்திரத்துல நீங்க பிறந்த இன்னைக்கு கரெக்ட்ல ஓடுதுன்னா, யார் உத்தர நட்சத்திரக்காரர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னை பத்தி யோசிக்கிற எண்ணம் வரும் அன்னைக்கு மட்டும். மற்ற நேரம் மற்றவங்களுக்காக ஓடுவாங்க. அன்னைக்கு மட்டும் நாம சோசியல் போகணும், நம்மளுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம உடம்ப பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் பிரபஞ்சம் தூண்டி விடும். அப்ப உத்தர நட்சத்திரக்காரர் ஜோசி பார்க்கறதுக்கு பஞ்சாங்கத்துக்கு பயத்துக்கு வருவார். அப்ப அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு கூட திரிகோண நட்சத்திரம் எடுங்க.
கார்த்திகை, உத்தரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரமே இருக்குதுங்களா? அந்த 3 நட்சத்திரத்தை எழுதி போடுங்க. அப்புறம் அந்த நட்சத்திரம் முடியறது மத்தியானம் கூட முடியும் இல்லையா? அதனால உத்தரத்துக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம்?
அஸ்தம்.
அப்ப திருவோணம், அஸ்தம், ரோகிணி, இது எழுதி போடுங்க. இதுக்குரிய ராசி லக்னம் எல்லாம் இருக்குமல்ல, அதை எழுதி போடுங்க. இதையை தாண்டி வரமாட்டாரு, இது போல அவர் இருப்பாரு. வந்தவே அசத்திடலாம். எப்படி இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா இப்ப புரிஞ்சிருச்சுங்களா? அப்போ இன்னைக்கு டேட்டு போட்டு எழுதிட்டீங்கன்னா இது எப்பவோ எழுதி வச்சதை காமிச்சாருன்னு சொல்ல மாட்டாங்க. டேட்டு வேறே போட்டு வச்சுக்கிறார். நாம இன்னைக்கு பஞ்சாங்கத்துக்கு வருவோம்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப இது கொஞ்சம் விவரமான நட்சத்திரம் வந்துக்கிறோம், அங்கேயே தலை முடிஞ்சிருவாங்க. இதை செய்யுங்கன்னு சொல்றேன். ஒரு 4 தடவை 5 தடவை சக்சஸ் ஆயிட்டீங்கன்னா, சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது அங்க எழுதி போடுங்க. அவங்க வந்தோடனே நீங்க என்ன கேள்வி, இந்த கேள்விதான் கேட்க வந்தீங்க அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு நீங்க டெபாசிட் ஆயிடுங்க. நீங்க என்ன கேள்விதான் கேட்க வந்தீங்கன்னு எப்படி சொல்லுவீங்க? அம்மா சொல்லுங்க.
சந்திரன் இருக்கும் போராவே வச்சு பார்த்து சொல்லுங்க.
சந்திரன்
வந்த நேரத்தை குறிச்சு,
சந்திரன் இருக்கும் ராசி வச்சு போரா வச்சு சொல்றீங்க.
ஐயா, பிறந்த நட்சத்திரத்திலிருந்து
வந்த நேரத்தை வச்சு
அந்த நேரத்தை வச்சு.
கோச்சார சந்திரன் எங்க இருக்கிறாரோ அந்த வீடு சம்பந்தப்பட்ட கேள்வி கட்டாயம் கேட்பாங்க. என்னுடைய அனுபவம்.
உங்களுக்கு
இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு சிம்மராசியில பிறந்திருக்கிறாருன்னா இன்னைக்கு வந்து கன்னி ராசியில சந்திரன் போறாருன்னா அதாவது கட்டாயமா தனம் குடும்பம் வாக்க பற்றிய கேள்வி கட்டாயம் உண்டு.
சரி
கோச்சார சந்திரனுக்கு 1, 5, 9 கூடிய ராசிகள் சம்பந்தமா கேள்வி இருக்கும் ஐயா.
சரி பாருங்க,
வரக்கூடிய அந்த ஓர டைம், அந்த ஓர நாளையை எடுத்து அந்த எந்த இடத்துல இருக்காரோ
இதை வச்சு சொல்லிடுவீங்க. சரி, உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை, ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். உங்க ஜாதகத்துல நீங்க கிளைண்ட், நான் வந்து ஜோசியர் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க எனக்கு ஜாதகத்தை கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு கணிச்சு என்ன கேள்வின்னு எழுதுறேன். இன்னைக்கு உத்தர நட்சத்திரமா, அப்ப இன்னைக்கு கன்னிராசியில இருக்கும், கரெக்டுங்களா? உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகம் எல்லாம் கன்னிராசி பார்க்குதோ அந்த கேள்வி கேட்கறத ஜோசியமா வருவாங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு சந்திரன்கிறது மன ஓட்டம், மனசுல இருக்கிற கேள்வி ஜோசியர்கிட்ட கேட்கணுங்கிற மன ஓட்டம் வேகமா இருக்கும். அப்ப இன்னைக்கு கன்னியில இருக்குது. இப்போ உங்க ஜாதகத்துல குரு மீனத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, நேரம் எங்க பார்க்கும்?
கண்டிப்பா.
அப்ப குழந்தைய பத்தி கேள்விங்களான்னு கேளுங்க, அதுக்குதான் வந்துக்கிறாங்க.
உங்க பிறந்த ஜாதகத்தை கோச்சார சந்திரனை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கேள்விதான் அவங்க கேட்பாங்க. இதை ஜாதகத்தை பார்த்தோன்னே 3 கிரகம் பார்க்குதா, குருவை பத்தி ஒரு கேள்வி, குழந்தை பற்றி கேட்பாங்க. அடுத்தது சனி பார்க்குது, சனி தொழிலை பத்தி ஒரு கேள்வி. அதுக்கு புதன் பார்க்குது, படிப்பு என்ன படிப்பு படிக்கிறது. 3 கேள்வி இப்படி திருப்பி வச்சிருங்க. ஐயா நீங்க வந்த நேரம் இந்த ஜாதகத்துல இந்த கேள்வி கேட்க வந்தீங்களான்னு கேளுங்க, இதுக்கு மட்டும் தான் வந்தேன்பா, போதுமல்ல?
சொன்னாங்க ஐயா, அந்த கோச்சார சந்திரனோட சேர்ந்து இருக்கிற கிரகத்தை சம்பந்தமா
எடுத்துக்கலாம். அடுத்த கிரகங்கள் இருக்கிறத எடுத்துக்கலாம்.
நான் காலையில உங்ககிட்ட கேட்டதும் அதே காரணம்.